ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசக்கூடிய டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது ஹரியானாவில் பாஜக ஆட்சியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கவிழ்ந்துருக்குன்னு சொல்லலாம். ஆல்ரெடி கவிழ்ந்து போச்சு. எதுக்குன்னு கேட்டோன்னா, ஹரியானாவில் பார்த்தோன்னா 88 அசம்பிளியில் இருக்குது. அதில் பார்த்தோன்னா சுயேட்சைகளாக விட பாஜக வந்து கொஞ்ச நாள் இயங்கிட்டு இருந்தது. 42 சுயேட்சைகளாக 42 மெஜாரிட்டி தேவை. அதுக்கு சுயேட்சைகள் 3 பேர் ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் சுயேட்சைகள் வந்து ஆதரவை வந்து வாபஸ் வாங்கினாங்க. அதுக்கு முன்னால் யார் இருந்தாங்க, துஷ்யந்த் சௌதலான்ற ஒரு கட்சி இருந்தது. அதாவது ஜனதா ஜனநாயக கழகத்தை ஒரு கட்சியை வந்து அவங்க ஆதரவை வந்து வாபஸ் 10 எம்எல்ஏக்கள் ஆதரவை வாபஸ் பெற்றோன்னா சுயேட்சைகள் ஆதரவோடு இயங்கிட்டு இருந்தது. இப்போ அந்த 3 சுயேட்சைகளும் வந்து ஆதரவை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. இதனால் என்ன நடக்க போகுது? அதாவது துஷ்யந்த் சௌதலா வந்து ஆதரவை வாபஸ் வாங்கினப்போ சுயேட்சை ஆதரவு கொடுத்ததால ஒரு நம்பிக்கை வாக்கெடுப்பில் பாஜக மார்ச் 13ஆம் தேதி, போன மார்ச் 13ஆம் தேதி வெற்றி பெற்றுச்சு. இதனால் இந்த ஒரு எந்த ஒரு இந்திய அரசியலமைப்பு என்ன சொல்வதுன்னா, அதாவது ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தோட ஒரு கட்சி வெற்றி பெற்றாலும் அந்த கட்சியை வந்து 6 மாதத்துக்கு கவிழ்க்க முடியாது, இது சட்டம் சொல்லுது. அதனால் இப்போ சுயேட்சைகள் வந்து ஆதரவு வாபஸ் வாங்கிட்டனால என்ன நடக்குதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய அதாவது சைனி அரசு, சைனி சிங், நவ்ஜித் சிங் சைனின்ற ஒருத்தர் இருக்கிறார் முதலமைச்சராக. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மனோகர் லால்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இப்போ எம்பியாக இருக்கனால, எம்பி எலெக்ஷனுக்கு இது பண்ணனால இப்போ வந்து அவரை வந்து இது பண்ணிவிட்டு இவரை வந்து சைனியை வந்து சிஎம்மாக போட்டாங்க. இப்போ இருக்கிற நிலைமை காங்கிரஸ் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து கொண்டு வரணும், அரசு வந்து குடியரசு ஆட்சி வந்து நியமிக்கணுன்றாங்க. ஆனால் இது வந்து இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் 6 மாதத்துக்கு எங்களை ஒன்றும் பண்ண முடியாது, செப்டம்பர் 13 வரைன்னு சொல்கிறாங்க. ஸோ ஹரியானா அரசியலில் என்ன நடக்க போகுதுன்றது வந்து இந்தியாவே பார்த்துட்டு தான் இருக்குது. அதாவது இப்போ எம்பி எலெக்ஷன் நடக்கிறதுனால அங்கே வந்து யாருக்கு சாதகமாக மோச வீச போகுதுன்றது நம்ம ஜூன் 3ஆம் தேதி பார்க்கணும். சரி, இந்த அரசாங்கம் வேறு என்னெல்லாம் பண்ண முடியும்னு பார்த்தோன்னா, ஒன்று கவர்னர் ஆட்சி பண்ணணும், குடியரசுத் தலைவர் ஆட்சி பண்ணணும். ஆனால் எதுவுமே நடக்காமல் இருக்குதேன்றது ஒரு பாஜக சென்ட்ரல் இருக்கனால இங்கே ஆட்சியும் கவிழ்க்க முடியல. மெஜாரிட்டியாக மைனாரிட்டி கவர்மெண்ட்டாகவும் அவங்க தொடர்ந்துட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்றதை வந்து நம்ம ஹரியானாவில் தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். அதை நம்ம பொறுமையாக பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். Bye bye.